வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நம்ம சிலபஸ்ல இருக்கிற Time and Work, நேரம் மற்றும் வேலையில கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்கல, பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்கல, பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வியும் கேட்டிருக்கான். கடந்த பத்து வருஷத்துல மொத்தம் ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல முக்கிய முக்கியமா பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு கொஸ்டின் பத்தொன்பது குரூப் ஃபோர்லயும் இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லயும் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லயும் இந்த டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இதுல சப் டாபிக்கா நேர் மற்றும் எதிர்மாறல் இருக்கு. அதை பத்தி நான் தனி வீடியோல சொல்றேன். இந்த டைம் அண்ட் ஒர்க்ல மட்டுமே ஐம்பது கேள்விகள் நான் டாபிக் வைஸா பிரிச்சே உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல காலம் மற்றும் வேலை ஐம்பது கணக்குகள் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் நீங்க கிளாஸை பார்த்துக்கலாம். இந்த நாலு கேள்வி எப்படி கேட்டிருக்கான், ஈஸியா கேட்டிருக்கானோ கஷ்டமா கேட்டிருக்கானோ அப்படின்றத நான் ஷார்ட்கட்லயே சொல்றேன். ஃபர்ஸ்ட் கவ கொஸ்டினை கவனிங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாள்லையும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாள்லையும் செஞ்சு முடிப்பார்கள். இவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன சொல்றான்னா, ஏ கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இருபது நாள்ல முடிப்பாராம், பி கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அவர் வந்து முப்பது நாள்ல முடிப்பாராம். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரி கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்கிங்க. சேர்ந்து செய்யணும்னு சொல்றான் இல்லையா, அதனால கீழே கூட்டிங்க. அப்போ இருபதையும் முப்பதையும் கூட்டினா ஐம்பது, கூட்டிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதாங்க. சுருக்குன ஆன்சர் முடிஞ்சு போச்சு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது, நான் முன் பன்னிரெண்டு நாள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சிம்பிளாக தான் கேட்டிருக்கான், கரெக்டுங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நான் இது சொல்கிறேன், இந்த கணக்கு பார்த்துட்டு மூணாவது கணக்கு பார்த்துட்டு இதுக்கு வாரேன். இங்கே பாருங்க, ஏ என்பவர் ஒரு வேலையை ரெண்டு பை மூணு பகுதியை பத்து நாட்கள்ல செஞ்சு முடிப்பார். அதே வேலையை ஒன்று பை மூணு பகுதியை ஏ செய்து முடிக்க ஆகும் நாட்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது இப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இதுக்கும் வித்தியாசமே கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். இதுல பாருங்க, ஏ வந்து ஒரு வேலையை இருபது நாள்ல முடிப்பாராம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு வீடு கட்டணும்னா ஏ வந்து இருபது நாள்ல வீடு கட்டி கொடுத்துருவாரு. இதே பி கிட்ட அதே வீடை கட்டுப்பான்னு சொன்னா அவரு முப்பது நாள்ல செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு வேலையை தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த கணக்குல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, பகுதியை கொடுத்துருக்காங்க. ரெண்டு பை மூணு பகுதியை பத்து நாள்ல முடிப்பாரு ஏன்றவர். அதே ஏ வந்து ஒன்னு பை மூணு பகுதியை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிரமப்படாதீங்க, ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் இவன் என்ன கொடுத்துருக்கான், ரெண்டு பை மூணு பகுதியை பத்து நாள்ல முடிப்பாரு அப்படின்னா ஒன்னு பை மூணு பகுதியை எத்தனை நாள்ல முடிப்பாரு? கரெக்டா கொஸ்டின் புரியுதுங்களா? புரியுது. ரொம்ப ஈஸிங்க. இதுல எந்த பகுதிக்கு மதிப்பு கொடுத்துருக்கான்? ரெண்டு பை மூணு அப்படின்ற பகுதிக்கு தான் பத்து நாள்னு மதிப்பு கொடுத்துருக்கான். கரெக்டா? அப்போ எந்த பகுதிக்கு மதிப்பு கொடுத்துருக்கானோ அந்த பகுதியை தலைகீழ மாத்தி பத்தா கூட பெருக்குங்க. ஐ மீன் அந்த வேல்யூவா கூட பெருக்குங்க. புரியுதா? அப்ப பாருங்க, ரெண்டு பை மூணுன்னு இருக்கா, அதுக்கு தான் பத்துன்னு கொடுத்துருக்கான். அப்ப என்ன பண்ணுங்க, அதை அப்படியே தலைகீழ, அதாவது கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் போட்டு பெருக்குங்க. சொல்றது புரியுதுங்களா? அவ்வளவுதான். சுருங்க பார்க்கலாம். இதுல பாதி ஒன்று, இதுல பாதி அஞ்சு, மூவஞ்சு பதினைந்து அப்படின்னு வரும். சரிங்களா? இப்ப பதினஞ்சுன்னு வந்துருச்சு, சுருக்கிட்டேன். இந்த பதினஞ்சு எடுத்துட்டு வந்து என்ன பகுதி கேட்கிறான்? ஒன்று பை மூணு பகுதி. கரெக்டா? அதை கூட டைரக்டா பெருக்கிங்க, எதுவுமே மாற்ற வேணாம். சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. எந்த பகுதிக்கு மதிப்பு கொடுத்துருக்கானோ அந்த பகுதியை தலைகையை போட்டு மதிப்பாக கூட பெருக்கிங்க. சரிங்களா? பெருக்கி சுருக்குனா எனக்கு பதினஞ்சுன்னு வருது. இது வரைக்கும் புரியுதா? இந்த பதினஞ்சு எடுத்துட்டு வந்து கொஸ்டின் எதில் கேட்டிருக்கான்? ஒன்று பை மூணு பகுதி, அதை கூட பெருக்கிங்க. அவ்வளோதான். இது சுருக்க முடியும்னா சுருங்க. ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு நாலு. ஆப்ஷன் சி தான் சரியானது. ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸி. சூப்பர்பா, புரியுதுங்களா? இந்த மாடல்ல நிறைய கணக்கு நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்ல சொல்லி கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம பாத்துருங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இது எங்கேயோ ஆகாயத்திலிருந்து பிடிச்சினோட்டாம்பா அப்படிலாம் சொன்னீங்க. அதெல்லாம் கிடையாது. ஆதி காலத்துல கேட்ட கொஸ்டின் இன்னும் சிம்பிளா தான் கேட்டிருக்கான். என்னன்னா, முகேஷ் ஒரு வேலையை ரெண்டு பை ஏழு பகுதி வேலையை செய்வார். சாரி, மறுபடி படிக்கிறேன். முகேஷ் ஒரு நாள்ல ரெண்டு பை ஏழு பகுதி வேலையை செய்து முடிப்பார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுவதும் செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது இப்ப இதே மாதிரி தாங்க. இங்க பாருங்க, இதுல அப்படியே நான் இதை இதை கம்பேர் பண்ணி சொல்றேன்.
ஏன்றவர் வந்து ரெண்டு பை மூணு பகுதியை பத்து நாள்ல முடிப்பார். இதோ இது வரைக்கும் போய் வச்சுக்கிறேன். அப்படி எங்க வாங்க, இதுல முகேஷ்ன்றவர் வந்து ரெண்டு பை ஏழு பகுதியை ஒரு நாள்ல முடிப்பார். இவன் ஒண்ணுன்னு எழுத்துல கொடுத்துருக்கான், வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? அப்ப இது எழுதுறேன் பாருங்க. அப்ப ரெண்டு பை ஏழு பகுதியை ஒரு நாள்ல முடிப்பாரு முகேஷ். ஓகேவா? ரைட். அதுக்கடுத்து தான் இந்த கேள்வியோட நான் கம்பேர் பண்ணி தான் சொல்றேன். சரிங்களா? அப்படின்னா இப்ப அதே வேலையை ஒன்னு பை மூணு பகுதியை எத்தனை நாள்ல முடிப்பாருன்னு கேட்கறாங்க. ஓகேவா? பட் இந்த கேள்வி என்ன கேட்டிருக்கானா, அந்த வேலையை முழுவதும் முடிக்க எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்டான். சரிங்களா? ஸோ பகுதியெல்லாம் கொடுக்காம முழு வேலையும் கேட்டிருக்கான். எப்பவுமே ஒரு வேலை ஃபினிஷ்டு, ஒரு முழு வேலைன்னா அது ஒண்ணுங்க. சரியா? அப்ப என்ன கேள்வி கேட்டிருக்கான்னா, ஒரு முழு வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? ஸோ முழு வேலைன்னா ஒண்ணுன்னு போட்டுக்கிட்டேன். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, போன கொஸ்டின் மாதிரி தான். அப்ப எந்த பகுதிக்கு மதிப்பு கொடுத்துருக்கான்? ரெண்டு பை ஏழு பகுதிக்கு ஒரு நாள்னு மதிப்பு கொடுத்துருக்கான். அப்ப என்ன பண்ணோம், எந்த பகுதிக்கு மதிப்பு கொடுத்துருக்கானோ அதை தலைகீழ் போட்டு பெருக்கிங்க. அப்ப என்ன பண்றேன், இந்த ஒன்னா கூட ஏ கீழே இருக்கிற ஏழு மேலையும் மேல இருக்கிற ரெண்டு கீழேயும் வந்துடும். ஒன்னா கூட எதை பெருக்கினாலும் அதே தான். அப்ப ஏழு பை ரெண்டு அப்படின்னு வருங்க. புரியுதா? புரியுது. இந்த மதிப்பை எடுத்துட்டு போயிட்டு என்ன பகுதி கேட்குறான்? இப்போ வேலையை ஃபினிஷ் பண்ண பகுதி தான் கேட்குறேன். ஏன்னா முழு வேலை கேட்டிருக்கான். முழு வேலைன்னா ஒன்றுன்னு வச்சுக்கிட்டேன். அதை விட டைரக்டா போய் பெருக்கணும். சரிங்களா? அப்ப ஏ ஏழு பை ரெண்டு அப்படியே படிக்கிறேன். புரியுதா பாருங்க. இருங்க, ஏழு பை ரெண்டு நம்ம தனியாக கூட போட்டோமா, ஒன்று இன்ட்டு ஏழு பை ரெண்டு. ஸோ ஒன்னாவோட எதை பெருக்கணும் அதுதான் வரப்போகுது. அப்போ ஆன்சர் ஏழு பை ரெண்டு. போய் செக் பண்ணலான்னு பார்த்தா அவன் இன்னமும் சுருகியிருக்கான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களே பாருங்க, ஏழு ரெண்டால வகுக்கணும். அதாவது ஏழுல பாதி எவ்வளோ, ஆறுல பாதி மூணு, ஒண்ணுல பாதி அரை, மூன்றரை, அவ்வளோதான். மூன்று நாள் இதோ பாருங்க தெளிவா இருக்கு. அடக்கடவுளை, இதை தெரியாம நம்ம என்ன பண்ணிக்கிறோம், எப்படிடா கேட்டிருக்கான்னு குழம்பு கிடக்குறோம். ஒண்ணு கிடையாது, இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்டது தான். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், நம்ம நடத்துன ஐம்பது கேள்வி நடத்திருக்கோம். அதை நீங்க பார்த்தாவே போதுங்க. நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் போட்டுற முடியும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், அதை பார்த்துருவோம். என்ன கேட்டிருக்கான்னா, ஏ ஒரு வேலையை இருபது நாள்லையும் பி அதை இருபத்தஞ்சு நாள்லையும் செஞ்சு முடிப்பாங்க. இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் மூணாயிரத்தி அறுநூறை ஈட்டினால் அத்தொகையின் ஏயின் பங்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கான். ஆக்சுவலி இது வந்து ரேஷியோவோட கம்பேர் பண்ணி வர்றது. நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி சொல்லும் போதே சொல்லியிருப்பேன், நீங்கள் ப படிக்கிறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ரேஷியோவையும் டைம் அண்ட் ஒர்க்கையும் ஒன்றா படிக்கணும். அதே மாதிரி சதவீதத்தையும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டையும் ஒன்றா படிக்கணும். சரிங்களா? அப்படி ஒன்றா படித்தாதான் கோர்வையாக இருக்கும். அப்போ இது வந்து ரேஷியோ டைப் தான். இருந்தாலும் நான் சொல்கிறேன் கவனிங்க. அதாவது இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. ஒரு வேலையை வந்து ஏ இருபது நாளில் முடிப்பார், பி இருபத்தஞ்சு நாளில் முடிப்பார். இதே போன கணக்கு மாதிரின்னா ஏவும் பி சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்பாங்க. பட் இதில் வந்து அப்படிலாம் கேட்கல. டைரக்டா என்ன பண்ணிட்டான்னா ஏவும் பி சேர்ந்து தான் வேலை செய்கிறாங்க, மூணாயிரத்தி அறநூறுபா சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஏ வந்து எவ்வளோ பிரிச்சுப்பாரு, பி வந்து எவ்வளோ பிரிச்சுப்பாரு. இதில் ஆனால் கேட்கறது ஏ மட்டும் தான் கேட்குறான். நம்ம டைப் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையுமே சேர்ந்தே கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? நான் என்ன பண்ண போறேன், இதை ரேஷியோவா மாற்ற போறேன். அது எப்படி சார் மாத்துறதுன்னா ஒன்றும் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏ is to பின்னு நான் ஏவையும் பியும் ஒப்பிட போறேன். அதை தான் நான் ரேஷியோவா மாத்துறேன். அப்போ இது இந்த ரேஷியோவா மாத்தணும்னா ஒன்றும் இல்லை, ஏ கிட்ட இருக்கிற இருபது நாள், அதாவது ஏ இருபது நாள்ல முடிப்பாரு, பி வந்து இருபத்தஞ்சு நாள்ல முடிப்பான்னு கொஸ்டின் கொடுத்துட்டான் இல்லையா? அப்ப ஏ கிட்ட இருக்கிற இருபதை பி கிட்டையும், பி கிட்ட இருக்கிற இருபத்தஞ்ச ஏ கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கங்க, அப்படியே மாத்திங்க. அப்படி மாத்திட்டா அது என்னவா ஆயிடும்னு கேட்டா ரேஷியோவா மாறிடும். அப்ப ஏ கிட்ட இருக்கிறத பி கிட்ட கொடுத்துட்றேன், அப்ப இருபது பி கிட்ட கொடுத்துட்டேன், இருபத்தஞ்சு பி பி கிட்ட இருக்கு இல்லையா, அதை ஏ கிட்ட வச்சுட்டேன். புரியுதா? இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டா ரேஷியோவா மாறிடும். சுருக்க முடிஞ்சா சுருங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாங்க. சுருக்கலாம். இங்க பாருங்க, நாலஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ நாலு இஷ்ட அஞ்சுன்னு வந்துருச்சு. இது வரைக்கும் புரியுதுங்களா? இது ரேஷியோட நம்ம பார்த்தது. ஓகேவா? புரியுதா? புரியுது. இப்போ இதை நான் என்ன பண்ண போறேன், உங்களுக்கு எளிமையா புரியணுன்றதுக்காக கேக்கா கன்வெர்ட் பண்ண போறேன். என்னப்பா சொல்றேன், அதாவது மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன். ஆ அடேங்கப்பா, மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய் கேக் வாங்கி அதை ஏ கிட்ட அஞ்சு பீஸ் வெட்டி கொடுக்குறேன், பி கிட்ட நாலு பீஸ் வெட்டி கொடுக்குறேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோ, இதாங்க கேள்வி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அவன் கேட்டது என்னது, ஏவோட பங்கு தான் கேட்டான். ஆனால் நம்ம மெத்தேட்ல ஏவும் பியும் கண்டுபிடிச்சிக்கலாம். புரியுதா? புரியுதுப்பா. அப்ப நான் என்ன சொல்றேன் பாருங்க, நல்லா கவனிங்க. அப்ப ஏவும் பி, அதாவது ஏ கிட்ட அஞ்சு பீஸ் இருக்கு, பி கிட்ட நாலு பீஸ் இருக்கு. எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சிட்டா அஞ்சு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம், நாலு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா? கரெக்ட். இப்போ எப்படி சார் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டா மொத்த பீஸ் எவ்வளோங்க? அதாவது மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேக் வாங்கி வந்துட்டோம், அதுல ஏவுக்கு அஞ்சு பிக்கு நாலுன்னு கொடுக்குறேன். அப்போ மொத்த பீஸ் எவ்வளோ? அஞ்சு நாலு கூட்டினா ஒன்பது பீஸ். கரெக்டா? அந்த ஒன்பதை மூணாயிரத்தி அறுநூறுல வகுத்துருங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அப்படி வகுத்தா எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். சூப்பரு. அப்ப பாருங்க, மூணு ஒன்பது ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, அப்போ ஆயிரத்தி இரநூறு வரும். மறுபடியும் அடிக்கலாம். ஓர் மூணு மூணு நா மூணு பன்னெண்டு, நானூறு ரூபாங்க. அவ்வளோதான். ஒரு பீஸ் நானூறு ரூபான்னா ஏ கிட்ட அஞ்சு பீஸ் இருக்கு. நாலஞ்சு இருபது, ரெண்டாயிரம் ரூபான்னு வருமா? புரியுதா பாருங்க. ஒரு பீஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன் நானூறு ரூபான்னு. ஏ கிட்ட அஞ்சு பீஸ் இருக்கு. அப்போ நாலஞ்சு இருபது ரெண்டாயிரம் ரூபாய். கரெக்டுங்களா? கரெக்டு தானுங்க? எஸ், ஆமா தானுங்க. நானூறுவா வருது. ஒன் செகண்ட். ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், ஆமா கரெக்ட். அப்ப நாலஞ்சு இருபது ரெண்டாயிரம் ரூபாய். புரியுதா? இதே மாதிரி பி கிட்ட நாலு பீஸ் இருக்கு. அப்போ ஒரு பீஸ் நானூறு ரூபான்னா நன்னாங்கு பதினாறு, ரெண்டு ஜீரோ போட்டா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். அப்போ ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் ரெண்டாயிரம் ரூபாய், பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். நீங்க ஒன்னா கூட்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூறையும் கூட்டினா நமக்கு மூணாயிரத்தி அறுநூறு பர்ஃபெக்டா வருது. அப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஏவோட பங்கு, ஏவோட பங்கு ரெண்டாயிரம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை, எதுக்குமே ஃபார்முலா தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. நம்ம கூடிய சீக்கிரம் வந்து ஒரு டெஸ்ட் பேட்சே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி குரூப் ஃபோருக்கு எப்படி படிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் பேட்சை உருவாக்கியிருக்கோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணாவே போதுங்க, குரூப் ஃபோரில் எப்படி கேட்குறான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் காலம் மற்றும் வேலை ஐம்பது கணக்குகள்னு கொடுத்துருக்கேன். அதில் மறக்காம போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ஸோ ஐம்பது கேள்வி இருக்கு, அதை பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நேர் மற்றும் எதிர் விகிதம் இருக்கு. இதில் இதுலேயும் ஒரு ஒரு கேள்வி கேட்பான். சரிங்களா? அதை நான் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் எப்படி கேட்டிருக்கோம் அப்படின்றதையும் ஷார்ட்கட்டில் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். Bye brother and sister.